கை நிறைய சம்பளம் வருது, ஆனால் மாதம் பிறந்தா கையில் காசு தங்க மாட்டேங்குதே. எவ்வளவு தான் ஓடி ஓடி உழைச்சாலும் ஏதோ ஒரு இடத்துல முட்டுக்கட்டை மாதிரி வந்து நிற்கிது. ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, என் தலையெழுத்தே இவ்வளவுதானா அப்படின்னு என்னைக்காவது நீங்கள் விரக்தியோட யோசிச்சிருக்கீங்களா? உங்கள் உழைப்பில் எந்த குறையும் இல்லை, ஆனால் உங்களுக்கும் அந்த பணத்துக்கும் நடுவில் ஒரு கண்ணுக்கு தெரியாத சுவர் இருக்குது. அதுதான் Money Karma. ஒரு ஓட்ட பானையில் நீங்கள் எவ்வளவு தான் கங்கையே கொண்டு வந்து ஊற்றினாலும் அது நிறையாது. அதே மாதிரி உங்கள் ஆழ் மனசில் இருக்கிற பணத்தடைகளை நீக்காத வரைக்கும் அதிர்ஷ்டம் கதவை தட்டினாலும் செல்வம் உங்ககிட்ட தங்காது. இந்த 5 நிமிஷம் உங்கள் வாழ்க்கையே மாற்ற போகிற ஒரு பாடம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பணங்கிறது வெறும் காகிதம் கிடையாது, அது ஒரு ஆள். நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. ஆனால் உண்மையிலேயே பணம் உங்களை தேடி வரணும்னா நீங்கள் பணத்தை எப்படி பார்க்குறீங்கிறது தான் முக்கியம். பணம் வந்தால் திமிர் வந்துடும், பணக்காரன் எல்லாம் கெட்டவன் அப்படின்னு நமக்குள்ள நாமே போட்டுக்கிட்ட ஒரு மென்டல் பிளாக் தான் எல்லாத்துக்கும் காரணம். அது சரி, மணி கர்மானா என்ன? மணி கர்மானா ஏதோ மந்திர வித்தை கிடையாது. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். இது அகத்தியர் சொன்னது. உங்க மனசு பணத்தை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குதோ அதுதான் உங்க கர்மா, அதாவது மணி கர்மா. உதாரணத்துக்கு சின்ன வயசுல உங்க வீட்டில் பணத்துக்காக சண்டை நடந்திருக்கலாம். அதை பார்த்து உங்க ஆழ் மனசுல பணம் வந்தாலே பிரச்சனை தான்னு ஒரு விதை விழுந்திருக்கும். நீங்கள் வளர்ந்ததுக்கு அப்புறமா அதிகமாக சம்பாதிக்கணும்னு நீங்கள் நினைக்கும் போது உங்கள் ஆழ் மனசு அந்த பழைய நினப்பை வச்சு உங்களை தடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் உங்களை முன்னேற விடாமல் தடுக்கிற மணி கர்மா. உங்கள் பண வரவை தடுக்கிற அந்த 3 வில்லன்கள் யார் தெரியுமா? பற்றாக்குறை மனநிலை. நம்மள பல பேர் இல்லை இல்லை அப்படிங்கிற வார்த்தையை தான் மந்திரம் மாதிரி சொல்கிறோம். என்கிட்ட காசு இல்லை, ரொம்ப கஷ்டம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எதை சொல்கிறீங்களோ பிரபஞ்சம் அதைத்தான் உங்களுக்கு தரும். செல்வங்கிறது ஒரு மனநிலை மட்டும்தான், அது பேங்க் பேலன்ஸ் கிடையாது. ரெண்டாவதாக தகுதி குறைவு. ஒரு ஹோட்டலுக்கு போனால் முதல்ல மெனு கார்டில் விலையை மட்டும் பார்க்குறீங்களா? அப்போது நீங்கள் உங்களை அறியாமலேயே விலை உயர்ந்த விஷயங்களுக்கு நான் தகுதியானவன் இல்லைன்னு நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் தகுதியை நீங்களே சுருக்கிக்கிட்டா பிரபஞ்சம் மட்டும் எப்படி உங்களுக்கு வாரி வழங்கும்? அடுத்ததாக பணக்காரர்களை வெறுக்கிறது. ஒருத்தர் காரில் போகிறத பார்த்துட்டு இவர் ஏதோ தப்பு பண்ணி தான் காசு சேர்த்துருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் எதை வெறுக்கிறீங்களோ அது உங்ககிட்ட வரவே வராது. இதுதான் பிரபஞ்ச விதி. இது வரைக்கும் நம்ம தடைகளை தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இந்த கர்மாவை எப்படி உடைக்கிறது? இதோ உங்களுக்கான 3 எளிய வழிகள்.
வார்த்தையை மாற்றுங்க. இனி என்னால் முடியாதுன்னு சொல்லாதீங்க. இதை அடைய நான் என்ன செய்யணும்னு பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. அடுத்ததாக பணத்தை மதிக்க கற்றுக்கோங்க. காசை கண்ட இடத்துல சுருட்டி வைக்காதீங்க. உங்கள் பர்ஸை சுத்தமாக வைங்க. பணத்தை கொடுக்கும்போது யாரோ ஒருத்தரோட குடும்பத்துக்கு இது பயன்பட போகுதுங்கிற மன மகிழ்ச்சியோட கொடுங்க. பணத்தை நேசிங்க. பணங்கிறது ஒரு கௌரவமான விருந்தாளி, அதை மரியாதையாக நடத்துங்க. அது உங்ககிட்ட தங்க ஆசைப்படணும். நன்றி உணர்வு, கிராட்டிடியூட். இன்னைக்கு உங்கள் கையில் இருக்கிற 10 ரூபாய்க்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள். நன்றி உள்ள இதயம்தான் செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாக மாறும். வறுமைங்கிறது உங்கள் தலையெழுத்து கிடையாது. அது ஒரு தற்காலிகமான மேகக்கூட்டம் மட்டும்தான். உங்கள் ஆழ் மனசில் இருக்கிற பழைய கர்மாவை அழிச்சிட்டு புதிய நம்பிக்கையை விதைங்க. பணம் என் நண்பன், நான் பணத்தை நேசிக்கிறேன், பிரபஞ்சம் எனக்கு வாரி வழங்குகிறது. இது தினமும் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்கள் மனசில் ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தால் உடனே ஒரு லைக் போடுங்க. உங்கள் வாழ்க்கையில் பணத்தடை எதனால் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் ரகசியங்களை தெரிஞ்சிக்க நம்ம SS IRAIVAZHI THEDAL குடும்பத்தில் இணைஞ்சிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் செல்வம் பெருகட்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.